வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வெயிலுக்கு நல்லா தாகத்தை தணிக்கிற மாதிரியும் உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியா இருக்க மாதிரியும் ஜில்லுன்னு சூப்பரா ஃப்ரூட் ஜூசஸ் நிறைய வந்து போஸ்ட் பண்ண சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டே இருக்காங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ரிப்பீட்டடா அந்த கமெண்ட் வந்துகிட்டே இருக்கு. ஆக்சுவலா பார்க்க போனா நம்ம aarthi cafe சேனல்ல நிறைய ஜூஸ் வெரைட்டிஸ், கஞ்சி வெரைட்டிஸ், அப்புறம் அந்த மோர் அதை வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து இப்போ ஞாபகப்படுத்தக்கூடிய சூழல்ல வந்து நம்ம இருக்கோம். ஏன்னா திருப்பி திருப்பி கேட்கறது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதுவுமே தெரியாததுனால தான். இந்த வீடியோஸ் எல்லாமே Summer drinks அப்படிங்கிற பிளேலிஸ்டில் aarthi cafe இருக்கு. நீங்கள் நார்மலாக யூடியூப்குள்ளே போய் Summer drinks aarthi cafe அப்படின்னு போட்டாலே இது எல்லா வீடியோஸுமே நமக்கு கிடைச்சிரும். அது போக தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவுடைய லிங்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அந்த வகையில் தர்பூசணி ரிலேட்டு இப்போ ரோட்டில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தர்பூசணியை கொட்டி வச்சுருக்காங்க. என்னதான் நம்ம பழத்தை வாங்கி அப்படியே சாப்பிட்டாலும் அந்த தாகத்துக்கு ஜில்லுன்னு குடிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த தர்பூசணி ஜூஸு. முத்து முத்தான மாதுளம்பழம் செம டேஸ்டாக இருக்கும். ஆனால் உரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு சிலருக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். அதை நம்ம பாலோட சேர்த்து அடித்தோம், மில்க் ஷேக்காக குடித்தோம் அப்படின்னா செம ஹெல்த்தி, செம டேஸ்ட்டுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பானகம். பானகம் வந்து ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ரெசிபிங்க. ஆக்சுவலி அதை நிறைய பேர் மறந்துட்டோம். கல்யாணமான இடங்கள்ல வந்து இந்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த பானகம் தான் அந்த காலத்துலலாம் கொடுப்பாங்க. செம டேஸ்ட்டு, பயங்கர நல்ல நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய மினரல்ஸு. இன்னும் சொல்ல போனால் இதனுடைய காஸ்ட்டும் வந்து ரொம்ப கம்மி. பானகம் ஒரு டைப் ஆஃப் ட்ரெடிஷ்னல் அப்படின்னா நீராகார கஞ்சி வந்து இன்னொரு டைப் ஆஃப் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. ஆக்சுவலாக இதை வந்து நம்ம காலம்பர ஃபுட்டாகவே எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட. நம்ம அந்த காலத்தில் பச்சை மிளகாவை கடிச்சு சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம அப்படியே அரைச்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக போயிடும். அப்படியே சூப்பரான நல்ல குளிர்ச்சியான ரெசிபி இது. சாம சிறுதானியத்தில் ஒரு வகை. ஆக்சுவலி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சது, நிறைய நார்ச்சத்து, இரும்பு சத்து நிறைஞ்சது. அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, ஆன்டி கேன்சரஸும் கூட. ஸோ இந்த சாமையில் நம்ம வேலிக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஒரு கஞ்சி செஞ்சு நம்ம ஜாலியாக குடிக்கலாம். வெள்ளரிக்காவை நம்ம தனியாக சாப்பிட்ருப்போம், இல்லை சாலடாக சாப்பிட்ருப்போம். பட் அந்த வெள்ளரிக்காவையும் மோரையும் ஒன்றாக்கி இந்த புதினா கொத்தமல்லியை சேர்த்து சும்மா சூப்பராக மசாலா வாசனையோட ஃபென்டாஸ்டிக்காக குடித்தோம் அப்படின்னா சுவையே தனிங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 2G பஞ்சுங்க. அது என்ன 2G punch? கிரேப்ஸும் ஜிஞ்சரும் சேர்ந்து ஒரு சமத்தியான ஒரு ட்ரிங்க்குங்க. ஜாலியாக இதை என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு வெயிலுக்கு ஒரு பஞ்ச் விட போகிறோம். ஆக்சுவலாக விட்டமின் டி நமக்கு நிறைய கிடைக்கிறது வெயிலில் தாங்க. நம்ம ஃபுட்டில் வந்து விட்டமின் டி நிறையா இல்லை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கோம். அதில் முக்கியமான ஒரு பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சுக்கு இருக்குது. ஸோ ஆரஞ்சில் விட்டமின் டியும் இருக்குது, விட்டமின் சியும் இருக்குது. ஸோ வெயிலுக்கு ஏற்ற இந்த ஆரஞ்சு ஜூஸை குடிச்சிட்டு விட்டமின் டியையும் நம்ம நிறைய சம்பாதிச்சுக்கலாம்.
LG AC தெரியும், அது என்னங்க LG பானி? Lemon ஜிஞ்சர் பானி தான் நான் LG பானி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். லெமன் ஜூஸ் எல்லாருமே குடிச்சிருக்கோம். ஆனால் அது கூட ஜிஞ்சரும் சேர்த்து குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். டேஸ்ட்டும் சமத்தியாக இருக்கும், சத்தும் நிறைஞ்சதாக இருக்கும். இந்த ஜூஸை குடிச்சா வெயிலுக்கு தாகம் அடங்குறது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையும் அதிகரிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சூப்பராக அனுபவிச்சு குடிக்கக்கூடிய இந்த ABC ஜூஸை அடிக்கடி நீங்கள் உங்களோட ரெசிபியில சேர்த்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தான் இந்த பழத்தை வாங்கிட்டு போகணும்னு இல்லைங்க. இது ஆக்சுவலி ஜொர ஜூஸ் மட்டும் கிடையாது, இது எல்லா விதமான சத்துக்களும் நிறைஞ்சது. எப்போ வேணாலும் குடிக்கலாம். இதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால தான் எந்த விதமான ஜுரமாக இருந்தாலும் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடுறோம். ஸோ இந்த வெயிலுக்கு இதை அடிக்கடி எடுத்துக்கலாமே நம்ம. இந்த வெயில் காலத்தில் நிறைய விற்கக்கூடிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுங்கு. ஸோ அந்த நுங்கு வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்டு தான் பழக்கம். பட் இதில் வந்து ஒரு மில்க் ஷேக் தயாரிக்கலாமா அப்படின்னு வந்து ஒரு யோசனை வரலாம் உங்களுக்கு. ஸோ அந்த நொங்கையும் மில்கையும் சேர்த்து ஒரு மில்க் ஷேக் தயாரித்து குடிச்சு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரிமைண்டர் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ரெசிபியும் நீங்கள் மாதத்துக்கு 2 தடவை செஞ்சாலே இந்த சம்மரை வந்து செம்ம கூலாக ஓட்டிடலாம், ஹெல்த்தியாகவும் ஓட்டிடலாம். எங்கே கிளம்பிட்டீங்க? இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க தானே? ஸோ வாங்கிட்டு நீங்களும் இந்த ஜூஸ் எல்லாம் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.